எல்லாருக்கும் வணக்கம். விஜய்லாம் ராஜாங்கமே நடத்திட்டு இருக்காருங்க சினிமா துறையில. அவர் ஒரு ராஜாங்க. அந்த சிம்மாசனத்தை விட்டுட்டு அவர் எங்க இந்த அரசியலுக்கு வரணும்? அவருக்கு அவசியமே இல்லை இதெல்லாம் பண்ணணும்னு. ஆனாலும் வாரார்ல, ஏதோ நல்லது பண்ணு வாரார்ல, அந்த மனசுக்கு அவரை பாராட்டணுங்க, சப்போர்ட் பண்ணணுங்க. அதை விட்டுட்டு அவர் வந்து விமர்சிக்கிறது, அவருக்கு எதிர் பண்ணிக்கிறதெல்லாம் தேவையில்லாது. ஏன்னா இங்க மாற்றம் ஒன்றே மாறாதது. ஏன்னா இங்க தமிழ்நாட்டை இங்க ஊர் தான் ஆளணும், ஒருத்தங்க தான் ஆளணும்னு யாருக்கும் பட்டா பட்டம் எழுதி கொடுக்கல, யாரும் ஆளலாம். ஸோ வேற லெவலில் பேசியிருக்காரு Parthiban அவர்கள். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஒரு பெருமையான விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா, சினிமா துறையிலிருந்து வெளிப்படையாக, அதாவது Parthiban அவர்கள் இது முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடி நிறைய தடவை தளபதி விஜயோடைய அரசியலை பற்றி ஆதரவு தெரிவித்து பெருமையாக பேசியிருக்காரு, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு, அவருக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சமுத்திரக்கனி அவர்கள் ஆரம்பத்தில் பேசியிருப்பாரு. இப்படி 2-3 நடிகர்கள் மட்டும் தான் அவருக்கு ஆதரவு வச்சிருக்காங்க. அதுல முக்கியமானவர் Parthiban அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தன்மை. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவ்வளோ சீக்கிரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் சப்போர்ட் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கூஜா தூக்கணும், ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம செம்பு அப்படிலாம் நினச்சி பேசக்கூடிய ஆள் கிடையாது Parthiban அவர்கள். அவர் மனசுல பட்டதை பேசக்கூடியதுல ஒரு ஆள். ஏன்னா நிறைய பேர் இப்படிதான் சில சினிமா துறையிலேயே முக்கியமான சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல பட்டதை நேரடியாக தெரிவிக்கக்கூடியவங்க. அதாவது நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும்ல, அந்த லிஸ்ட்ல உள்ள ஒரு Parthiban அவர்கள். அவர் தொடர்ந்து தளபதி vijay அவருடைய அந்த அரசியலை ஆதரிச்சு அதை சப்போர்ட் பண்றது. ஸோ அப்படியே அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது என்னென்ன பேசியிருக்காருன்னு முதல்ல பாத்துருங்க.
ஆகி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த வேங்கைவயல் விஷயம் வந்து தாமதமானதுக்கான காரணம் என்ன? ரெண்டு பேர் மேலே குற்றவாளின்னு சொல்லிட்டு பதிவு செய்கிறதுக்கு ஏன் இவ்வளோ தாமதமாச்சுன்னு? கர்நாடகாவிலேருந்து தண்ணி வரலன்னு சொல்லிட்டு நான் நடிகர் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இருக்கும் போதுலேருந்து பல தடவை நம்ம உண்ணாவிரதம் உட்காந்துருக்கோம். ஒரு தடவை சத்யராஜ் சாரும் ரஜினி சார்லாம் ஒரு பயங்கர ஹாட் டாக்லாம் வந்தது தெரியுங்களா? அப்போல்லாமே நாங்கள் உண்ணாவிரதத்தில் உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு 10 தடவை உண்ணாவிரதம் உட்காந்து கடைசியில் அது எதுவுமே நடக்கலை. அது என்ன ஆகிடுதுன்னா ஒரு பயங்கர சோர்வாயிடுது. இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் நமக்கு புரியாதனால நடிகர்கள் வந்து ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா அதன் மேலே இருக்கிற முரண்பாடுகளான அல்லது அது சம்மந்தமான டிபேட்டை வந்து அதிகமாகிடுது. எல்லாரும் கவனிக்கிறது நடிகர் பேசுகிறதா கவனிக்கிறாங்க தவிர அந்த பிரச்சனையை கவனிக்கிறது இல்லை. அதனால் இந்த நடிகர் சங்கம் போய் பண்ணுறதை விட அரசாங்கம் பண்ணுறது தான் சரின்றதை நாங்கள் பல தடவை உட்காந்து பார்த்து அதுக்கு ஒரு பதில் வராதப்ப நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். நண்பர் விஜய்க்கு வந்து இது அவசியமே இல்லை. இப்போ அரசியலுக்கு வர்றதுன்றது அவசியமே கிடையாது. ஒரு பெரிய ராஜாங்கம் நடத்திட்டு இருக்காரு. அடுத்த சூப்பர் ஸ்டார் அவர் தான், அல்லது கலெக்ஷன் மன்னர் அவர் தான், 200 கோடி சம்பளம். இந்த மாதிரி ஒரு சிம்மாசனத்தை விட்டுட்டு எதுக்காக போய் ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போகணும் அப்படின்னா அவர் ஏதோ நல்லது செய்யணும்னு விருப்பப்படுறாரு. அப்போ நம்ம எல்லாரும் இப்போவே அவரை தடுத்து நிறுத்துறதுக்கு பதிலாக அவர் வழியில் நம்ம எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி விட்டால் மாறுதல் ஒன்று தான் மாறாதது. கடைசி வரைக்கும் இவங்க தான் ஆட்சி செய்யணும்னோ, கடைசி வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வரக்கூடாதுனோ அந்த மாதிரி யாருமே கிடையாது. யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலான்ற ஒரு ஜனநாயகத்தில் vijay செய்கிறதோட விஷயம் வந்து நம்ம ஏற்கனவே சில நடிகர்கள் செஞ்சு அதை கொஞ்சம் பின்வாங்கினதுனால அவர் மேலே அந்த சந்தேகமும் இருக்குது. இப்படிலாம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க ஸ்ட்ராங்காக நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களான்ட்டு. அதனால் அந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும்போது நம்மளும் அந்த சந்தேகத்தை ஊதி பெருசாக்கி ஒருத்தர் ஏதோ நல்லது செய்ய வராருன்னா அவர் எதுக்கு நம்ம பயமுறுத்தணும்? அதனால் vijay வந்து நல்ல முனைப்போடு இதில் செயல்படட்டுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
சார், இதே கேள்வி நான்
இல்லைங்க, இது என்னென்னா ஒருத்தர் வந்து மக்கள் மத்தியில் பயங்கர பிரபலமாகிறாரு அல்லது பிரபலமான ஒருத்தர் வந்து பேசும்போது அந்த பிரச்சனை வந்து அந்த பக்கத்துக்கு திசை மாறிடுது. இந்த பரந்தூர் விஷயமே vijay அங்கே வந்ததுக்கப்புறம் அந்த முழு சப்போர்ட்டும் மக்களுடைய சப்போர்ட் அங்கே வருதுன்னு வச்சுங்களேன். அரசாங்கம் ஒன்று நினைக்கிறது அதை செய்ய முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக இதை தடுக்கிறதுன்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து இதே அரசியலுக்கு வரும்போது அவருக்கு இல்லாத இடர்பாடுகளே கிடையாது. அவ்வளோ பெரிய இடர்பாடுகள் இருந்தது. உலகம் சுற்றுவாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமையும் போஸ்டர் அடிக்காத மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஒன்று இருந்தது. அப்புறம் மிஸ்டர் விஜயகாந்த் வந்து வரும்போதும் அவருக்கு இதே மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் அவங்க ஜெயலலிதா அவங்க வந்து சிஎம்மாக இருக்கும்போதும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் முன்னாடி வரும்போது இதே vijay வந்து என்னது டைம் டு லீட் அப்படின்னு ஏதோ ஒரு படத்தில் வந்து கீழே போட்டிருப்பார். அதனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்தார். எப்பவுமே அந்த உயரத்தில் இருக்கிறவங்க அவங்கள தற்காத்துக்கிறதுக்காக அவங்க எல்லாருமே இதுதான். இது வந்து நான் சொல்கிறது கட்சி, இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது, எல்லாருமே செய்கிற ஒரு விஷயந்தான். இதை மீறி ஜெயிக்க வேண்டியது தான் அந்த புதுசாக வரவங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பாகவும் கடமையாகவும் விஷயமா இருக்கும். அப்படி ஜெயிச்சா தானே அது பெரிய வெற்றி. ரெண்டே ரெண்டு பேர் ஓடி போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒருத்தர் செகண்ட் ப்ரைஸ் ஒருத்தர்னு வாங்குறதுல பிரயோஜனம் கிடையாது. 100 பேர் ஓடி போய் அதில் ஒருத்தர் ஃபஸ்ட் ப்ரைஸ் யார் வாங்குறாரு, அப்புறம் ரொம்ப பின்னாடி இருந்து ஒருத்தர் ஓடி வந்து ஜெயிச்சாருன்னா அந்த வெற்றி வந்து பெரிய வெற்றியாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு vijayக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லுவோம்.
ஸோ பார்த்தீங்கல்ல, அதாவது ஒரு 2 பேர் ஓடி முதல் பிரைஸ் வாங்கிற என்னங்க பெரிய விஷயம் இருக்கு. அவர் மாதிரி ஆளு இங்க எல்லாரும் கூடயும் போட்டி போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் ஹீரோ கழகு, தளபதி vijay அப்படிதான் அப்படின்னு சொல்றதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அதாவது மனம் திறந்து ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு வரவேற்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா சினிமா துறையில் தளபதி vijay அவர்களாலையும் தளபதி vijay அவர்கள் கூடையும் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவராலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வச்சு நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஆனால் யாருமே தைரியமாக, ஏன்னா Parthiban அவர்கள் vijay அவர்களுக்கும் சினிமா துறையை பொறுத்தவரைக்கும் பெரிய சம்பந்தம்லாம் கிடையாது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்களுடைய இந்த அரசியலை தொடர்ந்து ஆதரிச்சு அவருக்காக சப்போர்ட்டாக நிற்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே, அதாவது Parthiban அவர்கள் மாதிரி தளபதி vijayக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசணுங்கிற ஆதங்கம் அதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவங்களால ஏன் பேச முடியலன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற ஆளுங்கட்சியோட கட்டமைப்பு எப்படின்னு தெரியும். அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படத்துலையும் கமிட் ஆக முடியாது, கமிட் ஆனால் நடிக்க முடியாது, நடிச்சா அந்த படம் வந்து வெளியே வராது. ஸோ ஏகப்பட்ட வந்து சிக்கல் கொடுவோம் அப்படிங்கிறனால தான் அதை வந்து தெரிவிக்காம இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறாமை குணத்தால இவர் வந்து இப்போ அரசியல் வந்து ஜெயிச்சிடக்கூடாது, ஏன்னா இப்போ ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்கக்கூடிய நடிகர்கள் சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay மேல கொஞ்சம் பொறாமையிலே இருக்காங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிச்சிருவாரோ அப்படின்ட்டு. எல்லாமே நமக்கு தெரியும். அதாவது 2026 வெட்டு வெளிச்சமா தெரிஞ்சிடும். ஆனால் நான் இதை பற்றி ஏன் பேசணும்னு நினைச்சேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு மனுஷன் இவர் சொல்ற மாதிரி தான் அந்த சிம்மாசனத்தை விட்டுட்டு வாரன்னு நினைச்சு வாரார்ல, இந்த அரசியலுக்குள்ள வந்தா எவ்வளவு இடைஞ்சல் கொடுப்பாங்கன்னு எல்லாமே தெரியும். தெரிஞ்ச ஒரு வாராங்கன்னா அதுக்கு தனி கட்சி வேணும்ல. அதாவது அவர் நினைச்சிருந்தாலும் சொகுசா, ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து என்ன கதறுவாங்கன்னா, அவர் வந்து சினிமா துறையில் நடிக்கிறது அப்படின்னு கோடிக்கணக்கான பணங்களை வந்து இங்க பொருளும் அதனால வாராருன்னு லொசு போயிடலாம். அப்படி வரணும்னு நினைச்சிருந்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபீல்ட் அவுட் ஆவார்ல, சினிமா துறையில ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இதை வரலாம். ஏன்னா அப்படிதான் இங்க மற்றவங்களாம் வந்திருக்காங்க. ஆனா அவர் அப்படி வரல, அவர் பீக்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை குவிட் பண்ணிட்டு நான் வாரேன், என்ன இப்போ நான் சொல்றேன், இப்போ 69 படம் ரிலீஸ் ஆக போகுது இல்ல, அந்த படத்துக்கு ஓப்பனிங் மட்டும் நீங்க பாருங்க.
என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு பாருங்க. ஏன்னா அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஓப்பனிங் சீன் ஷோக்கு நம்ம போய் பார்க்க முடியாத படத்தை அப்படின்னு எக்கச்சக்கமான அந்த ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படுவாங்க. அந்த அளவுக்கு அவர் படம் நடிக்கணும், வருட வருடம் ஒரு படம் கொடுக்கணும் தவம் கிடக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்களை சந்தாச்சிருக்கிறது இளைஞர்களை. ஸோ அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறவங்கள அந்த இளைஞருக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அவங்களுக்கு வந்து நம்மளை தூக்கி வச்சு இவ்வளோ நாளாக நமக்கு பேர் புகழ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லை, அதை செயல்படுத்தணும் இருக்காண்டி அந்த களத்தில் இறங்கி இந்த அரசியல் கட்சிகள் இவ்வளோ பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஏதாவது ஒன்று பண்ணால் இவ்வளோ இவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்க, இவ்வளோ இவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவருக்கு தேவையா? அவருக்கு இன்னும் ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஜாலியாக அவர் பொழுத போக்கிட்டு அவருக்கு பிடிச்ச ஹாபிஸை பண்ணிட்டு வெளிநாடுகளை போயிட்டு சுற்றிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம. இந்த நான் இப்போ ஒரு அரசியலுக்கு வராங்கன்னா அவங்க ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று பேர் புகழ் கிடைக்கணும், இன்னொன்று பணம் சம்பாதிக்கணும். அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமே உண்மை அதான். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு போஸ்டிங் கிடைக்கும், ஒரு நமக்கு பணம் சம்பாதிக்கலாம், ஒரு அதிகாரத்துக்கு வரலாம், இதானே இருக்கும். ஆனால் அவங்க ஒரு சினிமா துறையிலேருந்து வரவங்களுக்கு இது எல்லாமே கிடைச்சிருது இல்லை. அவங்க வந்து பேர் இல்லாத பேர் இல்லை, புகழ் இல்லை, பணம் இல்லை. அதுக்கப்புறம் வராங்கன்னா ஒன்று அதிகாரம், ஒரு என்னதான் பேர் புகழ் இருந்தாலும் ஒரு அதிகாரத்தில் இருந்தால் மட்டும் தான் நம்மளால் எதையும் பண்ண முடியுங்கிறது. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து காலத்துக்கும் அழியாத ஒரு, அதாவது நல்லது பண்ணால் நிலைச்சு நிற்கலாம், நம்ம மக்களுக்கும் நம்ம எதாவது திருப்பி கொடுக்கணும், இப்படிப்பட்ட சில எண்ணங்கள் தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி vijay அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரங்கிறது ஒன்று இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்னதான் பேர் புகழ் நம்ம எல்லாமே இருந்தாலும் நம்ம நினச்ச தமிழ்நாடு எதுவும் பண்ண முடியல, அவர் நினச்ச எதுவும் பண்ண முடியல. ஆனால் இங்கே அதிகாரத்தில் இருக்கவங்க தான் அதெல்லாம் பண்ண முடியுது. ஸோ அப்போ அந்த அதிகாரத்துக்கு நம்ம வரணும். அந்த அதிகாரத்துக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச மக்களுக்கு, நம்மளை தூக்கி வச்சு அழகு பார்த்த மக்களுக்கு நம்மளால ஏதாவது பண்ணணும், நம்முடைய பேர் நிலைச்சு நிற்கணும், மறையா புகழா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இதுவும் தவறு கிடையாது. வேற அவருக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும், நம்ம கூலுக்காண்டி இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு விஷயங்களும் எண்ணங்களும் தெளிவாக இருக்கு. நீங்க என்னதான் அவரை வந்து விமர்சிங்களேன், இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் ஒரு தேநீர் விருந்துல புதுசா கட்சி ஆரம்பிச்ச தளபதி vijay அவர்களுக்கு அவர் வந்து அழைப்பு கொடுத்துருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது அப்ப எந்த அளவுல அவருடைய ஒரு லெவல் இருக்குன்னு பாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கூட்டணி கட்சியில போய்கிட்டு ஒரு 2 சீட்டு 3 சீட்டு அப்படி நிக்கிறதுக்காக வரல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில உட்காரணுங்க, நம்ம மக்களுக்கு நான் அதிகாரத்துக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போட வர்றாரு. ஸோ அப்படிப்பட்டவர் அவருடைய எண்ணங்களை நீங்க என்னதான் விமர்சனம் பண்ணி மற்ற கட்சியில பேசினா அதெல்லாம் கண்டுக்காம அவருடைய அந்த இளைஞர் படையை அப்படி வந்து வழிநடத்துறாரு. அதாவது இப்படிதான் இருக்கணும், ஒரு கட்சினா இப்படிதான் இருக்கணும், ஒரு கட்டமைப்பு பண்றாருல்ல, அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தொடர்ந்து தளபதி vijay நம்ம ஆதரவா இருக்கும். ஸோ அப்படி நாம ஆதரவா இருக்கும்போது இந்த மாதிரி அவர் கூட அந்த சினிமா துறையில உள்ளவங்க இப்படி சில பேர் பார்த்தீங்கன்னா தளபதி vijay சப்போர்ட் பண்ணும்போது இதுவும் தளபதி vijay பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டாக தானே இருக்கும் அவங்க கூட உள்ளவங்க. ஏன்னா பெரிய லெவலில் யாருமே பார்த்தீங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அவர் தளபதி vijay தெரியும், நம்ம அரசியல் கட்சிக்கு போயிட்டான்னா இந்த மாதிரி நிறைய எதிரிகள் உருவாங்க, நமக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பின்னாடி இருந்து நம்ம காலை வாரி விடுவாங்க, நம்ம கூட இருந்து துரோகம் பண்ணுவாங்க. இது எல்லாமே அவர் சினிமா துறையிலே பார்த்துட்டாரு. ஏன்னா அதனால தான் அவருக்கு வரும்போது என்ன மாதிரி இருக்குன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் இந்த மாதிரி சில நல்ல உள்ளங்க தளபதி vijay அவர்களுக்கு அந்த சினிமா துறையிலிருந்து சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது ரொம்ப தைரியமா சப்போர்ட் பண்றாங்களே, அதுக்கு நம்முடைய பாராட்டுகள். அதுக்காக தான் நான் முக்கியமா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Parthiban அவர்களை பத்தி பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா மற்றவங்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜால்ரா அடிக்கிறக்காண்டி பேசாம மனசுல பட்டதை சொல்றாருல தைரியமா, தொடர்ந்து சொல்லும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஸோ இன்னைக்கு எதுக்கு நான் இதை பற்றி, அதாவது Parthiban அவர்கள் பேசினேன், இந்த speech முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டேன் கேட்டிங்கன்னா, அவர் தளபதி vijay சப்போர்ட் பண்ணாங்கிற ஒரு சந்தோஷம் ஒன்று. இன்னொரு பக்கம் என்னன்னா, அவர் பேசுனதுல முக்கியமான சில கருத்துக்கள் இருக்கு. அதுல முதல் கருத்து என்ன கேட்டீங்கன்னா, இந்த வேங்கை வயல், அதாவது வேங்கை வயல் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே அந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்படாம இருக்கு. இப்ப அடுத்தாப்புல தளபதி vijay வேங்கை வயலுக்கு போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் இப்ப அதை பத்தி அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அந்த வேங்கை வயல் இஷ்யூ பத்தி பாத்தீங்கன்னா அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும், அதை பண்ணும், இதை பண்ணும். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் பிரச்சனை, வேங்கை வயல்ல ஒரு தவறு நடந்திருக்குன்னா அது யாருன்னு கண்டறிஞ்சு இவ்வளோ இருக்கிற டெக்னாலஜி இவ்வளோ இருக்கிற இதுல ஒரு விசாரணை பண்ணி அந்த ஆக்ஷன் எடுக்க முடியாதா? அப்போ அவங்க எடுக்காம இருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு. அதாவது அவங்க பேர், அவங்க இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தவறா மாட்டேன்னு சொல்லி தப்பிக்க எங்க கட்சியே கிடையாதுன்னு சொல்லி ஆளுங்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெதுக்குறாங்களோ, அப்போ அதே மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கோடு மிகுந்த ஒரு மனுஷர் இருக்கலாம். இல்லைன்னா அதுக்கு பின்னாடி அவங்க அதை கை வச்சா வேற ஏதாவது நம்ம கட்சிக்கு இந்த ஆளுங்கட்சி ஏதோ ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னால அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீர் போட்டு அப்படியே அது வந்து பிரச்சனையே முடிக்காம அதை அப்படியே இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Parthiban என்ன சொல்ல கேட்டீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ இது மட்டும் இல்லை, இப்போ அடுத்தாப்புல பேசி சொல்றாரு. அதாவது கர்நாடகா, அந்த கர்நாடகா வந்து காவிரி நீர் நதி நீர் பிரச்சனை இருக்கலாம், நம்மளுக்கும் கர்நாடகம் அவங்க வந்து தண்ணி தர மாட்டேங்கிறாங்க ரொம்ப நாள். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதுக்கெல்லாம் நாங்கள் இருந்து சினிமா துறையில வந்து போராடி இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு உச்சபட்சமா இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து பேசும்போது தான் அது வந்து மக்களால் கவனிக்கப்படுது. ஆனா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறது மட்டும் கவனிச்சுட்டு போறாங்க தவிர அவங்க என்ன பேசுறாங்கிறத கவனிக்க தவறிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ இதை ஏன் இந்த இடத்துல சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவருடைய அரசியலுக்கு அப்புறம் தான் இந்த பரந்தூரா இருக்கட்டும், இப்போ வேங்கவையில் அடுத்தால போக போறாருல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தளபதி இப்போ பரந்தூரே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எத்தனை தலைவர் போயிருந்தாலும் அது பெரிய ஒரு விஷயமா மாறல. தளபதி vijay அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அது மிகப்பெரிய விஷயமாகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தர் சினிமால இருந்து ஒரு உச்சபட்ச நடிகர் ஒரு அரசியல் இருந்து வராருன்னா அவர் நல்ல மனசுல இருந்தாருன்னா இங்க நிறைய நல்ல விஷயங்களை பண்ண முடியும். அதான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு ஏன் இதை நான் பேசணும்னு நினைச்சேன் கேட்டீங்கன்னா, இன்னொரு முக்கிய காரணம், இப்ப காவிரி நதிநீர் பிரச்சனை ரொம்ப நாள் தீர்க்கப்படாத ஒரு விஷயமா இருக்கு தெரியுமா. தளபதி விஜயோடைய அரசியல் காலத்துக்கு அப்புறம் பாருங்க, அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பா அமையும். அதுக்கு ஒரு நல்ல தீர்வை தளபதி vijay அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி மக்களுடைய ஆதரவு இல்லை, எல்லா மாநிலங்களிலும் அவருக்கு ஆதரவு இருக்கு. அவரால் இந்த விஷயத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காவிரி நீர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தரமான கர்நாடகா தமிழ்நாடுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் போயிட்டு மத்திய அரசாலே தீர்த்து வைக்க முடியாத ஒரு விஷயத்தை தளபதி vijay அவர்களால் தீர்த்து வைக்க முடியும். அது எனக்கு உறுதியாக சொல்றேன். அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அது கண்டிப்பா, ஏன்னா அவருடைய ஒரு பிளான்ல இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், இதை கண்டிப்பா பண்ணுவார். இது வந்து என்னுடைய முதல் முதல்ல நான் தான் சொல்றேன், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார், ஒரு தீர்வு கொடுப்பார். அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா இந்த விஷயம் நடக்கும். அதாவது காவிரி நதிநீர் கர்நாடகா தமிழ்நாடுக்கும் இல்லை இந்த பிரச்சனையை அவரால் தீர்த்து வைக்க முடியும். அது சரி பண்ற அந்த துணிவும் தெம்பும் துணிச்சல் அந்த அக்கறையும் தளபதி vijay அவர்களுக்கு உண்டு. இதுக்காக தான் இன்னைக்கு Parthiban அவர்கள் பேசும்போது சினிமா துறையிலிருந்து நிறைய பேர் நாங்கள் போறோம் அப்படின்னு பேசும்போது நான் இதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். நீங்க இதை எழுதி வச்சுக்கிடுங்க, அவர் ஆட்சிக்கு வந்தாலும் கண்டிப்பா இந்த பிரச்சனை முடியும். அதாவது மேல இருக்கிற மத்திய அரசாங்கம் எதுக்கு இந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாங்கள் தீர்மானங்கள் போடுறோம், நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்றோம்னு அப்படியே அந்த விஷயத்துக்கு அதாவது பூசி முழுகிட்டு இருக்காங்க தவிர ஒரு நிரந்தர தீர்வு அவங்களால எடுக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அங்கேயும் சப்போர்ட் வேணும், தமிழ்நாடு சப்போர்ட் வேணும், அவங்களும் பகிர்ச்சிக்க கூடாது இவங்களும் பகிர்ச்சிக்க கூடாதுன்னு அவங்க வந்து நடுநிலைமையில இருந்து அப்படியே நாடகம் போட்டுருக்காங்க. ஆனா தளபதி vijay அவர் வந்தாருன்னா உண்மையிலே அதுக்கு ஆக்ஷன் எடுத்து உண்மையிலே அதுக்கு என்ன தீர்வு பண்ணணும், கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே உள்ள அந்த காவிரி நதிநீர் பிரச்சனையை கண்டிப்பாக முடிச்சு வைப்பாரு. இதை நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க நம்முடைய தோழர்கள், உங்களுக்கு என்ன தோணுது? அவர் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த விஷயத்தை அவர் இது வரைக்கும் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் அந்த பிரச்சனை முடிவு வைப்பாரு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.